நம்ம தலையெழுத்தை நம்ப முடியாத அளவிற்கு மாற்றி தந்து நம் வாழ்வில் பல முன்னேற்றங்களை தரும் திருத்தலம். நோய் தீர வேண்டுமா, சந்தான பாக்கியம், தொழிலில் முன்னேற்றம் என்று அனைத்திற்கும் தீர்வு தந்து நம் வாழ்வை சிறப்பு மிக்கதாக மாற்றும் திருத்தலம். முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஓம் என்னும் மந்திரத்தின் வடிவில் அமைந்திருக்கும் இந்த திருத்தலம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சந்தனமலை மேல அமர்ந்திருக்கிறது தான் திருச்செந்தூர் திருத்தலம். ஆண்டிகள் சேர்த்து மடம் கட்டுவாங்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா இங்க நிஜமாவே ஆண்டிகள் சேர்ந்து கட்டிய கோவில் தான் இந்த திருச்செந்தூர். ஐவரால கட்டப்பட்டது தான் இந்த திருத்தலம். மூன்று முக்கிய ஜீவ சமாதிகள் நாழிக்கிணத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. இந்த கோவிலை கட்டின ஆறுமுகசாமி, காசி சுவாமி, மௌனசுவாமி, தேசிகமூர்த்தி சுவாமி, வள்ளிநாயக சுவாமி ஆவார். ஆதிசங்கரர் தன் ஞானத்தால பலரிடமும் வாதாடி வெற்றி பெற்றவர். அப்படி வாதாடும் போது அபிநவ குப்தர் அப்படிங்கிறதுனால அவருக்கு தீராத பல நோய்கள் வந்தது. சிவபெருமான் கனவுல தோன்றி திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டால் தீரும்னு சொல்லியிருப்பாரு. திருச்செந்தூர் வந்த ஆதிசங்கரர் அங்கு பாம்பு ஒன்று வழிபடுவதை பார்த்துட்டு இருப்பாரு. எல்லா கோவில்களுக்கும் சென்று பாடல்களை இயற்றும் ஆதிசங்கரர் முருகப்பெருமானை நினைத்து சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிற நூலையும் இயற்றினாரு. புஜங்கம் அப்படின்னா பாம்பு போல வளைந்து நெளிந்து இருக்கிறதுனால அந்த பாடலுக்கு பேரு சுப்பிரமணிய புஜங்கம்னு பெயர் வந்தது. ஆதிசங்கரருக்கு முருகப்பெருமான் நேரில் தோன்றி பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் ஆதிசங்கரருக்கு வயிற்று வலி தீர்ந்தது. மன்னர்களாலையும் ராஜாக்களாலையும் மட்டும்தான் கோவில்கள் கட்டப்படும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஆண்டிகளால கோவில்கள் கட்டப்பட்டது. அவர்களுக்கு பணம் வந்து முருகப்பெருமான் கனவுல தோன்றி பல திருவிளையாடல்களையும் நிகழ்த்தி காயல்பட்டினத்தில் ஒரு உப்பு வியாபாரியிடம் சென்று நீங்க பண உதவி கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவரோ என்கிட்ட உப்பு மூட்டை தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த உப்பு மூட்டையை கொண்டு வந்து பிரிச்சு பார்க்கும்போது அத்தனை உப்புக்களும் வைரக்கல்லா மாறி இருக்கும். அதே போல தான் பன்னீர் இலையில விபூதியை மடிச்சு கொடுத்து அவங்கவுங்க உழைப்புக்கேற்ற ஊதியமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்படி கட்டப்பட்டது தான் திருச்செந்தூர் திருத்தலம்.
வீரபாகுவோட தன் சேனையை அமைத்து
சூரபதுமனை வெற்றி பெற்ற ஸ்தலம் தான் திருச்செந்தூர். அந்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்காக முருகப்பெருமான் தன் கையில் இருக்கும் வேலினால் உருவாக்கப்பட்டது தான் நாழிக்கிணறு. நாழிக்கிணறில் நீராடி பின்பு கடலில் நீராடி மூவர் சமாதியை தரிசனம் செய்த பிறகுதான் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும். இங்கு வந்து தரிசிக்கும் அத்தனை மக்களுக்கும் பல அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் அவங்களோட வாழ்க்கையில நிகழ்த்தி அவங்களோட முன்னேற்றத்திற்கு உதவியா இருந்தவர் தான் கருணை முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு.